ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சீம்பால் தான் செஞ்சிட்ருக்கோம். சீம்பால் வச்சு பால்கோவா தான் செஞ்சிட்ருக்கோம். அதுக்கு வந்து மாடு வந்து கன்று போட்டு ரெண்டு அல்லது அஞ்சு நாளுக்குள்ள வந்து வர்ற ஃபஸ்ட்டு பால் தான் வந்து சீம்பால்னு சொல்லுவாங்க.
அஞ்சு நாள்.
அந்த பாலில் வந்து புரத சத்து, மாவு சத்து, குழந்தைங்களுக்கு தேவையான சத்து, கண் மாடோட கன்றுக்குட்டிக்கு அது வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் வந்து நிறைய இருக்குது. சீம்பாலில் வந்து நம்ம இடுப்பு வலிக்கு வந்து சீம்பால் சாப்பிட்டா இடுப்பு வலியும் குணமாகும். நம்ம உடம்புல வந்து தேவையான புரதச்சத்து நிறைய கிடைக்கும். சீம்பாலில் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி, நம்ம உடம்புல வந்து
இந்த வெல்லம் ஏலக்காய்லாம் போடணும்ல, அதையும் தானே சொல்லணும்.
நம்ம உடம்புல வந்து நல்ல பாக்டீரியாஸ் உருவாகி நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்களை பெறறதுக்கு வந்து இந்த சீம்பால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த சீம்பாலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வடித்து வச்சு கொஞ்ச நேரம் ஆனோன்னா இந்த மாதிரி திரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா காய்ச்சிக்கலாம். கரண்டி போட்டு நல்லா கலக்கிக்கலாம்.
சிம்பால் வாசனை தான் வரும். இந்த
இந்த சீம்பாலில் வந்து இந்த தண்ணி நல்லா பிரிஞ்சு வரும். இந்த தண்ணி வேணால் வடிகட்டிக்கலாம், இல்லைன்னா அப்படியேவும் கொதிக்க விடலாம். இது நல்லா கொதித்ததும் வந்து தண்ணியை வந்து இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். அப்படியே வைக்கிறதுனால வைக்கலாம், அது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கும். நம்ம வடிகட்டிட்டா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு இப்போ நமக்கு சர்க்கரை இனிப்பு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம்.
வேணும்னா பணம் சின்ன வெல்லம், நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். இதான் எல்லாம் நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இல்லை.
நாட்டு ம்
ஃபஸ்ட் நாளுக்கெல்லாம் அப்படியே மஞ்சள் கலரில் இருக்கும்.
ம்
காலைல இவ்வளோ பால் தான் இருக்குது. நாங்கள்
நம்ம சர்க்கரை போட்டதில் வந்து அதில் வந்து கொஞ்சம் தண்ணி வரும். இந்த தண்ணி நல்லா சுண்டுற அளவுக்கு நல்லா கலரிக்கலாம். அதில் வந்து தண்ணி பாருங்கள் நல்லா சுண்டி வருது. இப்போ வந்து கை விடாது இந்த மாதிரி கலரிக்கலாம். இல்லைன்னா வந்து இது அடி பிடிச்சிரும், தீஞ்ச வாசனை வரும். நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா கலரிக்கலாம்.
தண்ணி வந்து நல்லா சுண்டிடுச்சு. இங்கே பாருங்கள், நம்மளோட பால்கோவா சூப்பராக ரெடி. நம்மளோட பால் கடம்பு பால்கோவா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் வந்து இந்த மாதிரி பால், பசும்பால் வந்து மாடு கன்று போட்டால் அஞ்சு நாளில் கிடைக்கிற சீம்பாலை வந்து கிடச்சிதுன்னா உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. சூப்பரான பால் கடம்பு இப்போ சீம்பால் பால்கோவா ரெடி.